இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
மேலும் அருகில் இருக்கும் ஒரு ஊருக்குள் நுழையுங்கள். பிறகு அங்கு கிடைப்பவற்றை நீங்கள் விரும்பியவாறு தாராளமாக புசியுங்கள். ஊருக்குள் நுழையும் போது அதன் தலைவாசலில் சிரம் தாழ்த்திய வண்ணமும் ஹித்தத்துன் என்று சொல்லியவாறும் நுழையுங்கள். உங்கள் குற்றங்களை நாம் மன்னிப்போம். மேலும் சிறந்த முறையில் நற்செயல் புரிவருக்கு விரைவில் அதிக கூலிகளை வழங்குவோம், நற்கூலி வழங்குவோம் என நாம் கூறியதையும் நினைவு கூறுங்கள். ஆனால் அந்த அக்கிரமக்காரர்கள் தமக்கு கூறப்பட்ட சொல்லை வேறொன்றாக மாற்றிவிட்டார்கள். இறுதியில் அந்த அக்கிரமக்காரர்கள் மீது விண்ணிலிருந்து வேதனையை நாம் இறக்கினோம். இறை கட்டளைக்கு அவர்கள் மாறு செய்ததினால் கிடைத்த தண்டனையாகும் இது. இப்போ இங்கே அடுத்த அவங்களுடைய தவறு வந்து அல்லாஹ் மிஸ்டேக் போடுறான். அப்போ அடுத்தது என்ன அப்படின்னா, ஒரு ஊரை வந்து மூசா நபி தலைமையில் இவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த ஊர் எது? அந்த ஊர் வந்து ஜெருசலமுக்கு வெளியே இப்போ இன்னைக்கு இருக்கு, ஜெரிகோ அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊர் தான் மூசா நபி காலத்தில் அவங்க வந்து மூசா நபி லீடர்ஷிப்லேயே அந்த ஊரில் ஒரு அநியாயக்கார கூட்டம் இருக்குது, ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த அநியாயக்கார ஆட்களை வெளியே துரத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் போய் லீடர்ஷிப் எடுத்துக்கங்க, அது வந்து ஒரு நீங்கள் போனீங்கன்னா ஜெயிச்சிடலாம் அப்படிங்கும்போது மூசா நபி தலைமையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் ஜெயிக்கிறாங்க. மூசா நபி இருக்கும்போது இவங்களால தோக்க முடியாது. ஏன்னா ரசூலை வந்து யாருமே தோக்கடிக்க முடியாது. இது வந்து அல்லாவுடைய ரூல்ஸில் ஒரு ரூல்ஸு. அதே மாதிரி சில ஸ்பெஷல் பவர்லாம் அவங்களுக்கு இருந்தது. என்னன்னா ஒரு பெட்டி இருக்கும், தௌராத்து இருந்தது இல்லை, தௌராத்து அந்த அது பின்னும் கொஞ்சம் தாண்டும் போது அந்த பெட்டியை பற்றி வரும். தௌராத்து வந்து இப்போ அல்லாஹ் கொடுத்த அல்லாவுடைய ஹேண்ட் ரைட்டிங் இருக்கும், அதில் அல்லாஹ் எழுதி கொடுத்தது. அந்த பலகையில் அல்லாஹ் எழுதி டெக்ஸ்டாக கொடுக்குறான் தௌராத்து. கல்லில் வந்து ஸ்லேட் இருக்கும்ல, அது மாதிரி வந்து கல் ஸ்லேட் மாதிரி இப்போ நம்ம கல்வெட்டு எடுத்துகிட்டு வரோம்ல, அந்த ஒரு கல்வெட்டில் அல்லாஹ் எழுதி கொடுக்குறான். பேப்பர் கிடையாது, பேப்பர்னா எரிஞ்சிரும் கிழிஞ்சிரும்ன்ட்டு கல்வெட்டில் கொண்டாந்து நல்லா கொடுக்குறான். மூசா நபி வந்துட்டு அந்த கல்வெட்டு தான் தூக்கி போடுவாங்க. எல்லாம் நாசமாக போச்சுங்க, காலை கன்றை வணங்கிட்டீங்க, நான் கல்வெட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன், அதுக்குள்ளே இப்படி ஆகிட்டீங்களாடா. அதில் எழுதியிருக்கும் சிறுக்கு வைக்கக்கூடாதுன்ட்டு. இவனுக்கு தான் சிறுக்கு வச்சுட்டானுங்களே, இது எதுக்கு உங்களுக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லி தூக்கி போடுவார். மறுபடியும் அந்த கல்வெட்டு வந்து இருக்கும். அந்த கல்வெட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கல்வெட்டு வந்து எங்கேயாவது வைக்கணும்ல, மூசா நபி 24 மணி நேரம் கையிலே வச்சுட்டு இருப்பாரு, அது கீழே வைக்கக்கூடாது.
அது ரொம்ப புனிதமானது இல்லை, ஏன்னா அல்லாஹ்ட்டிருந்து வந்தது, அல்லாஹ் எழுதியிருக்கான் அதில். அப்போ ரொம்ப புனிதமானது. அப்போ அந்த கல்வெட்டு வந்து வைக்கிறதுக்கு ஒரு பெட்டி எல்லாம் செய்ய சொல்லியிருப்போம். அந்த பெட்டி தங்கத்தில் இருக்கும். அந்த பெட்டி தங்கத்தில் செஞ்சு அதுக்கு வந்து பொம்புலாம் வந்து மூங்கில்லாம் வந்து குச்சியில் செஞ்சு அது தங்கத்தில் மோல்டு போட்டு வச்சுருப்பாங்க. அந்த பெட்டி வந்து யாருமே தொடக்கூடாது, மூசா நபியை தவிர யாரும் தொடக்கூடாது. நினச்சவங்களாம் போய் வேதத்தை வந்து தொடக்கூடாது. அது கிட்ட போய் திறந்தானாலே செத்து போயிடுவாங்க. அந்த பெட்டி கிட்டே போய் யாராவது ஒருத்தன் எட்டி பார்க்கலாம் வேடிக்கை பார்க்கலான்னா செத்துருவான். அந்த பெட்டி இவங்க என்ன பண்ணுவாங்க, போர்லாம் நடக்கும்போது நேராக கொண்டாந்து முதல்ல அந்த பெட்டி தான் வைப்பாங்க. எங்கே அந்த பார்டரில் இவங்க போர் ஸ்டார்ட் பண்ணுறாங்கல்ல, முன்னாடி கொண்டாந்து பெட்டி வைப்பாங்க. இவனுங்க முழிச்சிட்டு இருப்பானுங்க, என்னடா பெட்டி வைக்கிறானுங்கன்ட்டு. திறந்து பார்த்தானுங்கன்னா அவுட்டு. அது பார்க்கறது தங்கமாக இருக்குல்ல, அடிச்சு தூக்கிடலாம் அந்த பெட்டியை அப்படின்னு சொல்லி எல்லாரும் வரும்போது பெட்டி இருந்துச்சுனாலே தோத்துருவானுங்க. பெட்டி இருந்தாலும் இவங்க துணிஞ்சு அடிப்பாங்க. இவங்க பெட்டிக்கு அந்த பெட்டி இருக்கிற தைரியத்துல இவங்க ஜெயிச்சிருவாங்க. அந்த பெட்டி வந்து அந்த மாதிரி இவங்களுக்கு இருந்தது. அந்த பெட்டி இன்னைக்கும் இருக்கு உலகத்தில். அது எங்கே இருக்குது? அது பல கதைகள் சொல்கிறாங்க. ஒன்று இஸ்ரேலில் இருக்குங்கிறாங்க, அமெரிக்காவில் இருக்குங்கிறாங்க, அமெரிக்கா எடுத்துகிட்டு போயிட்டாங்கிறாங்க. அந்த பெட்டியை வச்சு படமும் வந்துருக்கு. 3 பாட்டு 2 ஒரு இண்டியானா ஜோன்ஸ்ன்னு ஒரு படம் வந்து அந்த பெட்டியை வச்சே எடுத்திருப்போம். அந்த பெட்டி தான் இருக்குண்டு. அதே மாதிரி நேஷனல் ட்ரெஷர்னு ஒரு அமெரிக்கன் படம், அந்த படத்துல என்ன சொல்லியிருப்பான், அந்த பெட்டி வச்சு தான் அமெரிக்காவை வந்து எல்லா போர்லையும் ஜெயிக்குது அப்படின்ட்டு. அது வந்து அவங்களுடைய இராணுவ பேஸில் வந்து வச்சுருக்காங்க, அந்த ஆர்மி பேஸில் அந்த பெட்டி வச்சுருக்காங்கன்ட்டு. அந்த பெட்டி யார் வச்சுருக்காங்களோ அவங்க ஜெயிப்பாங்கங்கிறது அது அவங்களுடைய நம்பிக்கை. அது நடக்காதுன்னு வச்சுக்கோ. தஜ்ஜால் வரும்போது அந்த பெட்டியே இருந்தாலும் ஈசா நபி வந்தால் ஜெயிச்சிருவாங்க. அது அல்லாட்ட தான் பவரே தவிர அந்த பெட்டிக்கு பவர் கிடையாது. ஸோ விஷயம் என்னென்னா, இந்த ஊரை வந்து அவங்க ஜெயிக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி வந்து சிறப்பு சலுகையெல்லாம் அல்லாஹ் அவங்களுக்கு காமிச்சான். அவங்க தான் வீரமாக நின்று சண்டை போட்டு அப்படின்னு இல்லை, அல்லாவுடைய உதவி மிகப்பெரிய லெவலில் இருந்தது. அப்போ ஜெயிச்ச ஊரில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நுழையும் போது அந்த ஊருக்குள்ளே நுழையிறீங்கள, நுழையும் போது திமிரா நடக்காதீங்க. திமிரா நடக்கிறது என்னாட்டு, இங்கே போடுற சூப்பர் வீடு இது நம்ம எடுத்துக்கலாம்டாட்டு, இங்கே போடுற அருமையான கடை இது நம்ம எடுத்து, இப்படி போகாதீங்க. யாரது வீடோ அவனதே இருக்கட்டும், யாரது கடையோ அவனே இருக்கட்டும், நீங்கள் அப்படியே தலையை குமிஞ்சுக்கிட்டு போங்க, தலையை சார்ந்துக்கிட்டு போங்க. தலைவாசலில் சிரம் தாழ்த்திய வண்ணம் தலையை அப்படி சாய்ச்சிக்கிட்டு போங்க. ஹித்தத்துன்னு தஸ்பீ செஞ்சுக்கிட்டே போங்க. ஹித்தத்துன்னு சொல்லுங்க. ஹித்தத்துன்னா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு, அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு, அல்லாஹ் எங்களை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டே அணிவாக போங்க. அப்போ அந்த மக்கள் வந்து பயப்பட மாட்டாங்க. நல்ல மக்கள் தான் நம்மளை ஜெயிச்சிருக்கான், நம்மகிட்ட ஆட்சி பண்ணிட்டு இருந்தவன் கொடுங்கோலன், இவங்க வந்தவங்க நல்லவங்க. இப்போ இதெல்லாம் ட்ரைனிங் ப்ராசஸ், புரியுதா? ஏன்னா நாளைக்கு இவங்க பல ஊர்களை போய் ஜெயிக்கணும். அப்போ பல ஊர்களை ஜெயிக்கும் போது நீங்கள் இவ்வளோ ஜென்யூனாக நீங்கள் நடந்துக்கணும். இதை தான் ரசூல்லா பண்ணியிருப்பாங்க. மக்கா வெற்றியின் போது பக்கத்தில் இருக்கிற சாஹிபி சொல்லுவாங்க, ரசூல்லாவுடைய தலையே வெட்டப்பட்டிருச்சோ அப்படிங்கிற நிலவுக்கு நாங்கள் இருந்தோம். கழுத்து கட்டாயிருச்சாங்க, கழுத்தெலும்பு கட்டாயிருச்சான்னு நாங்கள் நினச்சோம். அந்த அளவுக்கு இப்படியே தான் இருந்தாங்க, தலையை தூக்கி பார்க்கல. அந்த ஊரை வந்து அந்த ஊரில் ஒருத்தன் வந்தானா இப்படி தலையை போட்டு இப்படியே தான் போயிட்டுருப்பார். அப்போ அந்த ஜெயிச்ச அந்த தோத்த மக்களுக்கு அந்த ஒரு ஷேமே இருக்காது. அப்படி கம்பீரமாக அப்படி போயிட்டு அப்படி இப்படி வச்சுட்டு இப்படி உக்காந்தானா எப்படி இருக்கும்? இந்த ராஜா மாதிரி அப்படி அந்த போகும்போது ஐயோ நம்ம தோத்துட்டோமே அப்படிங்கிற அந்த ஃபீலிங்கு, இவர்கிட்ட தானே நல்லவர்கிட்ட தானே நம்ம தோத்தோண்டோம். இதுதான் அல்லாஹ் ட்ரைனிங் கொடுக்குறான். அதே மாதிரி தஸ்பீ செஞ்சுட்டே போங்க, பாவ மன்னிப்பு கேட்டுகிட்டே போங்க அப்படின்னா அவங்க என்ன பண்ணாங்க, அந்த அக்கிரமக்காரர்கள் தமக்கு கூறப்பட்ட சொல்லை வேறொன்றாக மாற்றினார்கள். ஆனால் அவனுக்கு என்ன பண்ணானுங்க, வேற அழிச்சாட்டியம் பண்ணானுங்க. அதே மாதிரி இந்த வார்த்தை இருக்குல்ல மாற்றினானுங்க. ஹித்தத்துன் அப்படிங்கிறதுக்கு ஹிந்தத்துன்னானுங்க. ஹிந்தத்துன்னா கோதுமைன்னு அர்த்தம். கோதுமை வேணும் எங்களுக்கு, கோதுமை வேணும், கோதுமை வேணும், கோதுமை வேணும் அப்படின்ட்டு போகிறானுங்க. திமிரு. இப்படி இந்த அநியாயம் பண்ணாங்க. ரகசியமாக வார்த்தை மாற்றினாங்க. வார்த்தை மாற்றினா நல்லா தெரியும்ல, வாய்க்குள்ளே தான் பேசுகிற, எவன்கிட்ட பேசுகிற, கஞ்சாடைகளில் தெரியவரனும் பேசுகிற, மனசுக்குள்ளே நினைக்கிறவன்ட்ட பேசுகிற. நல்லா என்ன பண்ணான், உடனே ஒரு நோய் இறக்குறான் வானத்திலிருந்து. எவன்லாம் செஞ்சாலும் அவுட்டு. 24,000 பேர் கிட்டத்தட்ட அவுட்டு, பைபிளில் வருது. 24,000 பேருக்கு நோய் வந்து அவுட்டு. அதான் இதெல்லாம் பார்க்கும்போது ஓ திமிர் பண்ணக்கூடாது, அல்லாவுடைய பேச்சு மீறக்கூடாது, ஷிர்கு வைக்கக்கூடாது, அல்லாஹ் சொன்னால் சொன்ன மாதிரி நடந்துக்கணும், இல்லைன்னா செருப்படி விழுவோம். ஏன்னா நம்ம வந்து அல்லாஹ் உலகத்துக்கே கிளாஸ் லீடராக இருக்க போகிறோம். இந்த கிளாஸ் லீடராக நம்ம இருக்கிறது யாருக்கு? அல்லாவுக்கு நம்ம நல்ல பேர் வாங்கி கொடுக்க போகிறோம். அப்போ நாம் தப்பு பண்ணோம்னா அல்லாவுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுப்போம். அப்போ அதனால் வந்து அல்லாஹ் என்ன பண்ணுறான், இந்த உம்மத்து தப்பு செஞ்சதுன்னா அல்லாஹ் வந்து ரொம்ப கடினமாக நடந்துக்குவான். இப்போ இன்றைக்கி நாம் என்ன பொசிஷனு, அல்லாஹ் சொன்ன வார்த்தையை மாற்றிட்டோம், ஷிர்கு வைக்கக்கூடாதுன்னா வைக்கிறோம். அதனால தான் இன்றைக்கி நம்ம பேர் என்ன, தீவிரவாதி. இன்றைக்கி நம்ம பேர் என்ன, சுத்தம் இல்லாதவன், இவனுக்கு வீடு தரக்கூடாது, இவன் ஒரு அசிங்கம், இவன் உலகத்திலேயே பக்குவப்பட்டவன் நினைக்கிறானா, உலகத்திலேயே ஆக கேடு கெட்டவன்னு நினைக்கிறான். இன்றைக்கி வந்து மோசமான ஆட்கள் யாருன்னு முஸ்லீம்களை தான் காட்டுவாங்க. நீ போய் வீடு கேட்கும்போது அதை அழகாக நம்ம ஃபீல் பண்ணலாம். மூஞ்சியில் காரி துப்புவோம், கிளம்பி போயிட்டே இரு அப்படிமா. உனக்கு கிளம்ப வீடு கொடுப்பான். யார் கொடுப்பா? ஏதோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 4000 3000 வாடகைகள் இருக்குன்னு கொடுப்பான். ஒரு 25,000 வாடகைகள் இருக்கிற ஒரு 2 பெட்ரூம் இருக்கிற கார் பார்க்கிங்கோடு இருக்கக்கூடிய ஒரு வீடை வந்து உங்களுக்கு கொடுத்துருவானா? வாடகை நீ கொடுத்துருவ, உன் காசு கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம். அப்போ என்ன அர்த்தம்? அல்லது நாம் ஏதாவது ப்ரூஃப் பண்ணணும். நான் வந்து ஒரு டாக்டராக இருக்கேன், நான் வந்து ஐஏஎஸ்ஸாக இருக்கேன், நான் வந்து பெரிய டீச்சராக இருக்கேன், நான் வந்து பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன் அப்படின்னு நான் ஒரு ஐடியில் ரொம்ப டாப் டாக்கராக இருக்கேன், இப்படியெல்லாம் ப்ரூஃப் பண்ண தான் கொடுப்பான். அதில் வந்து ஒரு டவுட்டாக தான் கொடுப்பான். இப்போ இந்த அசிங்கம் வந்து எல்லாம் வந்து நம்மளை வந்து படுத்துறான்.